அம்மா என்ற வார்த்தையை உச்சரிக்கும் போதே ஆத்மாத்மான அன்பும் உணர்வுபூர்வமான பாசமும் வெளிப்படும். அந்த உறவும் உணர்வும் அம்மாக்கும் பிள்ளைக்குமான தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லலாம். அது வெறுமனே மனித இனத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினத்துக்குமே அது பொருந்தும். அந்த அன்பையும் பாசத்தையும் தாயை தவிர வேற யாராலும் கொடுக்க முடியாது. என்றைக்குமே கொண்டாட வேண்டிய அன்னைய இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த அன்னையர் தினத்தில் கொண்டாடுங்க. காணிக்கை வாங்கிக்கிட்டு காட்சி கொடுக்குற கருவறையில் இருக்கிற தெய்வம் இல்லை அம்மா. நம்மளை கருவறையில் 10 மாதம் சுமந்த நடமாடும் தெய்வம் தான் அம்மா. அம்மாவை வருஷத்தில் ஒரு நாளைக்கு மட்டும் கும்பிடுறதுக்கு தூரத்தில் இருக்கிற சாமி இல்லை. கேட்காமலே வரம் கொடுக்கிற கூடவே இருக்கிற குலசாமி தான் அம்மா. தன்னோட வாழ்க்கையில தன் பிள்ளைக்காக கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தவ தான் தாய். அப்படிப்பட்ட தாயை கடைசி காலத்தில் தவிக்க விட்டுறாதீங்க. அதை விட பெரிய பாவம் அந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. பிள்ளைக்கு எத்தனை வயதானாலும் சரி, தான் பெற்ற பிள்ளைய தன்னோட மடியில் படுக்க வச்சு தலையை கோதி விடுவாங்க பாருங்க. அப்போது இந்த உலகமே மறந்து போய் மீண்டும் தன்னோட தாயின் கருவறைக்கே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த ஒரு தருணத்திற்காவது மீண்டும் ஒரு ஜென்மம் எடுக்க மாட்டோமான்னு தோணும். என்னைய மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற எத்தனையோ பேர் தாய் பாசத்துக்காக எங்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தைகள் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கணும்னு நம்புகிறேன். நீண்ட நாள் பிரிஞ்சு இருந்துட்டு தன் பிள்ளைய மீண்டும் பார்க்குற தாய் சொல்கிற அந்த வார்த்தை இருக்கே, கேட்குறதுக்கே நம்ம ஒரு வரம் வாங்கி வந்திருக்கணுங்க. ஐயா ராசா வந்துட்டியா ஐயா, எப்படியா இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே கண்ணீர் மல்கி வரும். எதையுமே எதிர்பார்க்காத தாய் தன் பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற அந்த மனசு ஒரு வார்த்தை கேட்கும் பாருங்க. என்னை பத்த ராசா சாப்பிட்டியாயா, ஏயா இவ்வளவு கறக்கமா இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே தன் பிள்ளையோட கன்னத்தை உருவி கொஞ்சும் போது அந்த ஒரு தருணத்திற்கு இந்த உலகத்துல ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க எத்தனை உரம் வாங்கி வந்தாலும் அந்த கடனை தீர்க்கவே முடியாது. இந்த வார்த்தைகளை நான் பேசும்போதும் பதிவு பண்ணும் போதும் என் கண்கள் குளமாயிடுச்சு உண்மை. உங்களுக்கும் இதை கேட்கும்போது உங்கள் கண்களும் கலங்கி நிற்கக்கூடும். அதற்காக என்ன மன்னிக்கணும். தெய்வத்துக்கு மேலான தாயை போற்றி வணங்குவோம். தாயோட அருமையும் பெருமையும் பேசிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவுதான் பேசினாலும் தாயோட அன்புக்கும் பாசத்துக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே ஈடாகாது. இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், மறக்காமல் அன்னையர் தின வாழ்த்துக்கள்னு கீழே பதிவு பண்ணுங்க. இந்த பதிவை முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. எவ்வளோ பேர் தாய் பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. தாயை பிரிஞ்சவங்களும் சரி, வெளிநாட்டில் வாழ்கிறவங்களும் சரி, இப்படி பெற்ற பிள்ளையாக இருக்கட்டும், பெற்ற தாயாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவு போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன். அதை நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த நேரத்தில் என் தாய்க்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அன்னைமாருக்கும் என்னுடைய இணையம் கனிந்த அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.